It's story time.
சின்ன பசங்களால ஒரு வயசான தாத்தாவை ஏமாத்த முடிஞ்சுதான்னு இந்த கதையில பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Story Time Tamil சேனலுக்காக உங்களுடன் ரவிசங்கர் பாலச்சந்திரன். கதையை கேட்கலாம் வாங்க. தேனி மாவட்டத்தில் கம்பத்துக்கு பக்கத்துல சின்னமனூர்னு ஒரு சின்ன ஊர் இருந்துச்சு. அந்த ஊர்ல சின்னராசுன்னு ஒரு வயசான தாத்தா இருந்தாரு. சின்னராசுன்னு அவரோட பேரை சொல்லி கேட்டா யாருக்கும் தெரியாது. ஆனா கடுகு தாத்தா அப்படின்னு ஒரு பேரை சொல்லி கேட்டா அந்த ஊர்ல இருக்கிற சின்ன பசங்க கூட அவரு வீட்டுக்கு வழி காட்டிடுவாங்க. சின்னமனூர்ல தேயிலை வியாபாரம்தான் நிறைய நடக்கும். ஆனா அந்த ஊர்ல இருந்த ஒரு கடுகு மண்டியில சின்னராசு வேலை பார்த்துக்கிட்டு இருந்ததுனால அவருக்கு கடுகு தாத்தாங்கிற பேரு வந்துடுச்சு. கடுக தரம் பிரிச்சு வாங்கறதுல கடுகு தாத்தாவுக்கு நல்ல அனுபவம் இருந்துச்சு. சின்னமனூர் ஊருக்கு ஒதுக்கு புறமா இருந்த ஒரு புறம்போக்கு நிலத்துல தான் அவரு ஒரு குடிசைய போட்டு அங்க வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. அவருக்குன்னு சொல்லிக்கிற அளவுக்கு யாரும் உறவினர்கள் இல்லைங்கிறதுனால அவரு தனியாத்தான் அந்த குடிசையில இருந்தாரு. உறவினர்கள் தான் இல்லையே தவிர கடுகு தாத்தாவுக்கு நண்பர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. அவரோட நண்பர்கள்னா அவர் அளவுக்கு வயசானவங்களா இருப்பாங்க அப்படின்னு நினைச்சா அது தப்பு தான். கடுகு தாத்தாவோட நண்பர்கள் எல்லாருமே 10லேருந்து 15 வயசுக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன பசங்க தான். இந்த பசங்களோட சேரும்போது கடுகு தாத்தாவும் ஒரு சின்ன பையனாவே மாறிடுவாரு. அவங்க கூட விளையாடும்போது வயசு வித்தியாசமெல்லாம் பார்க்காம அவங்களுக்கு சமமா அவங்க கூட விளையாடுவாரு. தன்னோட அனுபவத்துல நடந்த சின்ன சின்ன சம்பவங்களை அவங்களுக்கு புரியற மாதிரி கற்பனையோட அழகா விவரிச்சு சொல்லுவாரு. இதனால எப்பவுமே கடுகு தாத்தாவோட குடிசைய சுத்தி 4-5 சின்ன பசங்க சுத்திக்கிட்டே இருப்பாங்க. காலாண்டு தேர்வு அரையாண்டு தேர்வெல்லாம் முடிஞ்சு பள்ளிக்கூடத்துக்கு விடுமுறை விடும்போது அந்த பசங்க எல்லாரும் கடுகு தாத்தாவை வேலைக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி விளையாட கூப்பிட்டு கெஞ்சுவாங்க. அந்த மாசமெல்லாம் கடுகு தாத்தா மொத்தமே 4-5 நாள் தான் வேலைக்கு போவாரு. மிச்ச நேரமெல்லாம் இந்த பசங்களோடையே விளையாடிக்கிட்டு இருப்பாரு. அவருக்கும் தேவைகள் குறைவுங்கிறதுனால 4-5 நாள் சம்பளமே ஒரு மாச செலவுகளுக்கு போதுமானதா இருந்துச்சு. அன்னிக்கு காலையிலையும் கடுகு தாத்தா வேலைக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தப்போ அவரோட குடிசைக்கு 4 சின்ன பசங்க வந்தாங்க.
ரவி, மணி, சீனு, ஹரின்னு அந்த 4 பேரும் கடுகு தாத்தா கிட்ட, இன்னைக்கு நீங்க வேலைக்கு போக வேண்டாம், நாங்க 4 பேரும் இன்னைக்கு வீரபாண்டி ஆத்துக்கிட்ட இருக்கிற காட்டுப்பகுதியில முயல் வேட்டைக்கு போறோம், எங்க கூட நீங்களும் வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. கடுகு தாத்தா அவங்க கிட்ட, முயலை எல்லாம் வேட்டையாட வேண்டாம், சும்மா காட்டுப்பகுதியில போய் சுத்திக்கிட்டு இருக்கலாம்னா சொல்லுங்க, நானும் உங்க கூட வரேன் அப்படின்னு சொன்னாரு. கடுகு தாத்தா கூட இருந்தாலே போதும் அப்படிங்கிற எண்ணத்துல அந்த 4 பேரும் உடனே சரின்னு சொன்னாங்க. காட்டு பகுதியில பொழுதுபோக்குறதுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு கடுகு தாத்தா அவங்க கூட கிளம்பிட்டாரு. போற வழியில கடுகு தாத்தா கிட்ட மணி கேட்டான், உங்களை யாரும் ஏமாத்தவே முடியாதாமே தாத்தா, எங்க அப்பா சொன்னாரு, அது சரியா? நீங்க யாருகிட்டையும் ஏமாந்ததே இல்லையா அப்படின்னு கேட்டான். இப்ப தாத்தா சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, உங்க அப்பாவும் சின்ன வயசுல என் வீட்டை சுத்தி சுத்தி வந்து என்னோட நல்லா விளையாடுவான். அவன் சொல்றது சரிதான், என்னை யாரும் பெருசா ஏமாத்தினதில்ல, நான் கொஞ்சம் விழிப்பாதான் இருப்பேன், ஆனா அது மட்டும் காரணம் இல்ல, என்னை ஏமாத்துற அளவுக்கு என்கிட்ட எந்த பொருளும் இல்ல அப்படின்னு சொன்னாரு. ஆனா தாத்தா சொன்னதை கேட்டதுமே சீனுவோட மனசுல ஒரு திட்டம் வந்துச்சு. எப்படியாவது இந்த அரையாண்டு விடுமுறைக்குள்ள தாத்தாவை ஏமாத்தணும் அப்படின்னு அவன் நினைச்சுக்கிட்டான். அன்னைக்கு காலையிலேந்து சாயந்தரம் வரைக்கும் வீரபாண்டி ஆறுக்கு பக்கத்துல இருக்கிற காட்டு பகுதியில இந்த 4 பசங்களும் தாத்தா கூட நல்லா பொழுத போக்கினாங்க. ஒய் வடிவத்துல இருந்த ஒரு மரக்கட்டைய தேடி கண்டுபிடிச்சு தாத்தா தங்கிட்ட இருந்த சைக்கிள் டியூபை வெட்டி அது கூட பொருத்தி ஒரு கவன் தயார் செஞ்சாரு. இந்த 4 பசங்களும் அது வரைக்கும் கவனை பார்த்ததே இல்லை. அதனால அவங்க கடுகு தாத்தா கிட்ட, இது என்னது, இதை எதுக்கு செய்யறீங்க அப்படின்னு கேட்டாங்க. தாத்தா அவங்க கிட்ட, இதுக்கு பேர் கவன், இதை நான் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள நீங்க சின்ன சின்னதா கொஞ்சம் கல்லை பொறுக்கிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டாரு. 4 பசங்களும் தீயா வேலை செஞ்சு அடுத்த 1 மணி நேரத்துக்குள்ள அரை மூட்டை அளவுக்கு கல்லை பொறுக்கிக்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்குள்ள கடுகு தாத்தாவும் கவனை செஞ்சு முடிச்சிருந்தாரு. பசங்க கொண்டு வந்த கல்லை பார்த்துட்டு, உருண்டையா இருக்கிற கல்லு மட்டும்தான் கவனுக்கு சரியா வரும், தட்டையாவும் சில கல்லை நீங்க எடுத்துக்கிட்டு வந்திருக்கீங்க, அதனால நீங்க எடுத்துக்கிட்டு வந்த கல்லுலேந்து தட்டக்கல்லையும் உருண்டை கல்லையும் தனித்தனியா பிரிப்போம் அப்படின்னு சொல்லி பசங்க கூட அவரும் உக்காந்து எல்லா கல்லையும் பிரிச்சு எடுத்தாரு. இன்னைக்கு நாம உருண்டை கல்லை மட்டும் பயன்படுத்துவோம், தட்டக்கல்லை பயன்படுத்துற மாதிரி நாளைக்கு நான் வேற ஒரு விளையாட்டை சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி உருண்டை கற்களை மட்டும் எடுத்துக்கிட்டு வந்து அதை ஒவ்வொன்னா கவன்ல வச்சு கவனை எப்படி அடிக்கணும் அப்படின்னு பசங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு.
கொஞ்ச நேரத்திலேயே 4 பசங்களும் குறி தவறாம கவனை பயன்படுத்துற முறைய கத்துக்கிட்டாங்க. கவனை பயன்படுத்தி காட்டுல இருந்த மரங்கள்ல இருக்கிற பழங்களை பறிச்சு அவங்க 5 பேரும் சாப்பிட்டாங்க. ஒவ்வொரு நாளும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா மத்தியான நேரத்துல தாத்தா கொஞ்ச நேரம் தூங்குவாரு. அன்னைக்கும் பசங்களை விளையாட சொல்லிட்டு ஒரு மரத்தடியில படுத்து அவரு நல்லா தூங்கிட்டாரு. அவரு தூங்கும்போதுதான் சீனு மெதுவா தன்னோட திட்டத்தை பத்தி மத்த பசங்க கிட்ட சொன்னான். இது வரைக்கும் யாருகிட்டையுமே ஏமாறாத தாத்தாவை நாம தான் முதன் முதலா ஏமாத்தணும். நீங்க 3 பேரும் இன்னைக்கு வீட்டுக்கு போனதும் ஏதாவது ஒரு திட்டம் யோசிச்சுக்கிட்டு வாங்க. நானும் ஒரு திட்டம் யோசிச்சுக்கிட்டு வரேன். எது நல்ல திட்டமா இருக்கோ அதை வச்சு தாத்தாவை ஏமாத்த முயற்சி செய்வோம் அப்படின்னு சொன்னான். தாத்தாவை ஏமாத்துறதுல மத்த பசங்களுக்கு பெரிய அளவுல ஆர்வம் இல்லைனாலும் தாத்தா ஏமாறுறாரான்னு பாக்கறதுக்காகவாவது ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைச்சாங்க. தாத்தா தூங்கி எழுந்திருச்சு கொஞ்ச நேரமானதும், பொழுது இருட்ட போகுது, இன்னைக்கு விளையாடுனது போதும், வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு தாத்தா சொன்னாரு. எல்லாரும் காட்டுப்பகுதியிலேந்து ஊருக்குள்ள வரும்போது ஹரி அவர்கிட்ட சொன்னா, தட்டை கல்ல வச்சு நாளைக்கு ஏதோ ஒரு புது விளையாட்டு விளையாடலான்னு நீங்க சொல்லி இருக்கீங்க, அதனால நாளைக்கும் நாங்க காலையிலேயே வந்துடுறோம், நீங்க வேலைக்கு போயிடாதீங்க, நாம எல்லாருமா இதே காட்டுப்பகுதிக்கு நாளைக்கும் வரலாம். வரும்போது மறக்காம கவனையும் எடுத்துக்கிட்டு வாங்க. இங்கேயே கவனை பயன்படுத்தி பழத்தை அடிச்சு சாப்பிட்டுட்டு தட்டைக்கல்ல வச்சு புது விளையாட்டு விளையாடலாம் அப்படின்னு சொன்னான். தாத்தாவும் மறுநாள் அவங்க கூட வர்றதா ஒத்துக்கிட்டாரு. சொன்ன மாதிரியே அடுத்த நாள் காலையில 8 மணிக்கு 4 பசங்களும் தாத்தா வீட்டுக்கு வந்துட்டாங்க. தாத்தாவையும் கூட்டிக்கிட்டு 10 மணிக்குள்ள மறுபடியும் அதே காட்டு பகுதிக்கு வந்து சேர்ந்தாங்க. கொஞ்ச நேரம் காட்டு பகுதியில பொழுத போக்கிட்டு கவனை பயன்படுத்தி தேவையான பழங்களை அடிச்சு எடுத்துக்கிட்டு தட்டை கல்லெல்லாம் குவிச்சு வச்சிருந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. கடுகு தாத்தா அவங்க கிட்ட, இந்த தட்டக்கல்லெல்லாம் எடுத்துக்கிட்டு நாம வீரபாண்டி ஆத்தங்கரைக்கு போக போறோம் அப்படின்னு சொன்னாரு. பசங்க எல்லா தட்டக்கல்லையும் அடிச்சு வச்ச பழங்களையும் வீரபாண்டி ஆத்தங்கரையில கொண்டு வந்து சேர்த்தாங்க. வீரபாண்டி ஆறுல முழங்கால் அளவுக்குத்தான் தண்ணீர் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இந்த அளவு தண்ணியில பசங்க ஜாலியா விளையாடுறதுல எந்த ஆபத்தும் இல்ல அப்படின்னு கடுகு தாத்தா நினைச்சாரு. அவரு பசங்க கிட்ட, கவனுக்கு உருண்டை கல்லை பயன்படுத்துற மாதிரி தவளைக்கு தட்டை கல்லை பயன்படுத்தணும். இப்ப நான் இந்த தட்டை கல்லை எப்படி தவளையா பயன்படுத்துறேன்னு நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தட்டை கல்லை எடுத்து தவளை தவளை தாவி குதிச்சு போ அப்படின்னு கத்திக்கிட்டே நீர்மட்டத்துக்கு சமமா இருக்கிற ஒரு கோணத்துல அந்த தட்டை கல்லை வேகமா தண்ணியில எரிஞ்சாரு. அந்த தட்டை கல்லும் தண்ணி மேல 5-6 தடவை தாவி குதிச்சுட்டு ஒரு இடத்துல தண்ணிக்குள்ள விழுந்து முழுகிடுச்சு. 4 சின்ன பசங்களுக்கும் இந்த விளையாட்டு ரொம்பவே பிடிச்சு போச்சு.
4 பேரும் மாத்தி மாத்தி தவளை தவளை தாவி குதிச்சு போ அப்படின்னு கத்திக்கிட்டே கடுகு தாத்தா கத்து கொடுத்த மாதிரியே தட்டைக்கல்ல தவளை விட்டாங்க. அடிச்சு எடுத்துக்கிட்டு வந்த பழங்களை சாப்பிட்டதுக்கு அப்புறம் கடுகு தாத்தா ஆற்றங்கரையோரமா படுத்து கொஞ்ச நேரம் தூங்கினாரு. கடுகு தாத்தா தூங்கின உடனே சீனு மத்த எல்லார்கிட்டையும், தாத்தாவை ஏமாத்துறதுக்கு யார் என்ன திட்டத்தோட வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டான். ஆனா மத்த 3 பேரும் எந்த ஒரு திட்டமும் போட்டுக்கிட்டு வரல. சீனு மட்டும்தான் ஒரு திட்டம் வச்சிருந்தான். அதனால சீனுவோட திட்டத்தையே பயன்படுத்துறது அப்படின்னு எல்லாரும் முடிவெடுத்தாங்க. அவங்க 4 பேரும் வீரபாண்டி ஆத்துக்குள்ள இறங்கி விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. கடுகு தாத்தா நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கும்போது சீனு திடீர்னு, தாத்தா என்னோட காலை காணோம் அப்படின்னு பெரிய குரல்ல அலறி கத்தினான். தாத்தா பதறி அடிச்சு எழுந்திருச்சு உக்காந்தாரு. அதே நேரத்துல மத்த 3 பசங்களும், எங்க காலையும் காணோம், கால் இல்லாம எப்படி நாங்க இந்த ஆத்தங்கரைய விட்டு மேலே ஏறி வந்து வீட்டுக்கு போக போறோம்னு தெரியல, வீட்டுல அம்மா அப்பா கால் எங்கன்னு கேட்டா என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி அழுதாங்க. தாத்தாவை எப்படியாவது ஏமாத்தணுங்கிறதுக்காக 4 பேரும் வீரபாண்டி ஆறுக்குள்ள எங்கேயும் நடக்காம இருந்த இடத்துலயே நின்னுகிட்டு அழுதுகிட்டு இருந்தாங்க. இவங்க 4 பேரையும் காப்பாத்துறதுக்காக கடுகு தாத்தா வீரபாண்டி ஆறுக்குள்ள இறங்கி வரும்போது அவரை ஏமாத்தி ஒரு தடவையாவது அவரை தண்ணிக்குள்ள தள்ளிவிடணும் அப்படின்னு 4 பேரும் ஒரு திட்டம் வச்சிருந்தாங்க. ஆனா அவங்க எதிர்பார்க்காத மாதிரி கடுகு தாத்தா ஒரு வேலையை செஞ்சாரு. எல்லாரும் பயப்படாம அப்படியே நில்லுங்க, நான் ஒரு மந்திரக்கோல் செஞ்சு எடுத்துக்கிட்டு வரேன். அந்த மந்திரக்கோல் உதவியோட வீரபாண்டி ஆறுக்குள்ள உங்க கால் எங்க இருந்தாலும் அதை தேடி கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொன்னாரு. தாத்தாவுக்கு மந்திரக்கோல் செய்ய தெரியும் அப்படின்னு தெரிஞ்சதும் 4 பசங்களுக்கும் ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. எப்படியாவது தாத்தா கிட்ட மந்திரக்கோல் செய்யறத கத்துக்கிட்டு சொந்தமா ஆளுக்கு ஒரு மந்திரக்கோல் செஞ்சு வேண்டிய எல்லாத்தையும் அந்த மந்திரக்கோல் வழியா வரவழைக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க. கடுகு தாத்தா நீளமான ஒரு குச்சிய செஞ்சு கண்ணை மூடிக்கிட்டு அந்த குச்சி மேல சில மந்திரங்களை போட்டாரு. 4 பேரும் கண்ணை கொட்டாம அவரையே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு எழுந்திருச்ச கடுகு தாத்தா, மந்திரக்கோல் தயாராயிடுச்சு, நான் அதை எடுத்துக்கிட்டு வீரபாண்டி ஆறுக்குள்ள இறங்கி வரேன், நீங்க எல்லாரும் அங்கேயே பயப்படாம நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரிய மந்திரக்கோலோட வீரபாண்டி ஆறுக்குள்ள இறங்கினாரு. 4 பசங்களும் இருக்கிற இடத்துக்கிட்ட வரும்போது சீனு அவர்கிட்ட, நிஜமாவே இது இப்ப மந்திரக்கோல் ஆயிடுச்சா தாத்தா அப்படின்னு கேட்டான்.
தாத்தா இப்ப சீனுகிட்ட, இந்த வீரபாண்டி ஆத்தங்கரையில இருக்கிற ஒரு குட்டிச்சாத்தான் தான் உங்க 4 பேரோட காலையும் திருடி வச்சிருக்கு. நான் இந்த மந்திரக்கோலை தயார் செய்யும் போது அந்த குட்டிச்சாத்தான் எனக்கு கண்ணு தெரியாம பண்ணிடுச்சு. ஆனா நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, இப்பதான் என்கிட்ட மந்திரக்கோல் இருக்கே, இத வச்சு நான் அடிக்கிற அடியில அந்த குட்டிச்சாத்தான் திருடி வச்சிருக்கிற உங்க காலையெல்லாம் உங்ககிட்ட திருப்பி கொடுத்துடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு 4 பசங்களும் இருந்த இடத்துக்கிட்ட மந்திரக்கோலை வீசிக்கிட்டே வந்தாரு. கண்ணு தெரியாத கடுகு தாத்தா மந்திரக்கோலை வீசும்போது அது மேல படாம இருக்கணுமேனு இப்ப 4 பசங்களுமே பயந்தாங்க. சீனுதான் ரொம்ப பயந்து போய், குட்டிச்சாத்தான் இப்ப என் காலை திரும்ப கொடுத்துடுச்சு அப்படின்னு கத்திக்கிட்டே மந்திரக்கோல் அடியிலேந்து தப்பிச்சு வீரபாண்டி ஆற விட்டு கரையில ஏறினான். மத்த 3 பேரும் என் காலையும் குட்டிச்சாத்தான் திரும்ப கொடுத்துடுச்சு அப்படின்னு கத்திக்கிட்டே அவங்களும் கரையில ஏறினாங்க. கடுகு தாத்தா இப்ப நிதானமா, ஏன் கண்ணையும் குட்டிச்சாத்தான் திரும்ப கொடுத்துடுச்சு, இனிமே இந்த மந்திரக்கோலுக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதை வீரபாண்டி ஆத்துக்குள்ள எரிஞ்சிட்டு அவரும் கரையேறினாரு. திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு கரையில நின்ன 4 பசங்க கிட்டையும் இப்ப ஏமாந்தது யாரு அப்படின்னு அவரு கேட்டப்பதான் 4 பசங்களுக்கும் தாத்தா தங்களை ஏமாத்தினது புரிஞ்சுது. சீனு அவரை பார்த்து கிக்கி பிக்கின்னு இழிச்சுக்கிட்டு, நீங்க விழிப்பாதான் இருக்கீங்க, இனிமே நாங்களும் கொஞ்சம் விழிப்பா இருக்க கத்துக்கணும் அப்படின்னு சொன்னான். இந்த கதையை பத்தின உங்களோட கருத்துக்களை Story Time Tamil YouTube சேனல்லையும் பாட்காஸ்ட்லையும் பின்னூட்டத்தில் கமெண்ட்ஸாக பதிவு பண்ணுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Story Time Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.